நான் ஏற்கனவே இதை குறிப்பிட்டேன். ஜாதி வழி இந்த ஜாதி குரு நடத்துவாங்கல்ல, ஜாதி வெறி விழாலாம், அந்த மாதிரியான ஜாதி தலைவர்களுக்கான விழா நடத்தும் போது இந்த மாதிரி தான் தட்டு போவாங்க. போலீஸ்காரங்க பயப்படுவாங்க, எதுக்குடா அவங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்க ஆடிட்டு போட்டுன்னு. இவங்க வார வாரம் இந்த மாதிரியான ஒரு கூத்து அடிக்க போக்குறாங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். எங்களுக்கு கேட்ட இடம் தரல, எங்களை ஃப்ரீயா விடலை, டோல்கேட்லேயே தடுத்துட்டாங்க, நீங்க தான் பயப்படுறீங்களே, இப்படியான கூட்டம். அது மட்டும் இல்லை, விஜயோட பேச்சு இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். என்ன சொல்றது, நீங்க ஏதோ முப்பெரும் விழாவா 30 பேர் விழாவா நீங்களே, அவர் என்ன காமிக்க விரும்புறாரு? எல்லாம் அந்த காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்கிட்ட மாஸ் காமிக்கிறார். அவர் திருப்பி திருப்பி சொல்றது, நமக்கு கூட்டம் வருதா, அதிருதா, நம்ம யாருன்னு தெரியுதா, சும்மாவா மாஸ்டர்னா, இந்த டயலாகை பேசி பேசி கூட்டுறாரு. கூட்டம் வர்றதை விரும்புறாரு. சார், ஒரு மனுஷன், ஒரு அரசியல் தலைவர் ஒரு மணி நேரம் லேட்டாக வரலாம், 2 மணி நேரம் லேட்டாக வரலாம். இப்போ பல தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ திருமாவளவன் போன்ற தலைவர்கள்லாம் சில சமயம் 10 மணிக்கு போயிட்டு நைட்டு 2 மணிக்கு வருவாங்க. காரணம், வர வழியெல்லாம் அந்த அரசியல் நிகழ்வுகளை கலந்துக்கிட்டு வருவாங்க. 10 பணத்துக்கு பண வீடை போயிட்டு வந்துட்டு இப்போ 2 மணிக்கு வந்து திருமாவளவன் பேசினதை கேட்டிருக்கிறேன், வைகோ போன்றவர்கள் பேசினதை கேட்டிருக்கேன். அந்த 6 மணி நேரம் லேட்டானப்பையும் தொண்டர் பேசிக்கிட்டு இருப்பான். தலைவர் விழுப்புரத்தில் அந்த நிகழ்ச்சி கலந்துக்கிட்டு இருக்காரு. இந்த வர வழியில விக்கிரவாண்டியில இது பிரச்சனை ஆயிடுச்சான், அந்த தொண்டர் ஒருத்தர் விபத்துக்கு போயிட்டார்ல, அவர் வீட்டுக்கு போயிட்டு வர லேட் ஆகிட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி ரீசன் ஒன்றும் சொல்ல முடியுமா சார்? தூங்கிட்டீங்களா? தூங்கி எந்திரிச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சா? இல்லை மேக்கப் பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சா? ஏதாவது ஒரு அரசியல் காரணம் உங்க வாயிலிருந்து நீங்க வந்து 9 மணி நேரம் லேட்டுக்கு சொல்ல முடியுமா? சார் சொன்னாங்கல்ல நாமக்கல்லே தங்கிருங்கன்னு. நான் சொல்றேன், நாமக்கல்ல தங்குறது ஒரு புறம் இருக்கட்டும், ஏன் 8:45க்கு நிகழ்ச்சினா ஒரு 10 மணிக்கு வர மாட்டீங்களா சார்? நீங்களா பந்தா காமிக்கிற ஆட்கள் தான், ஒரு 10:30க்கு வர மாட்டீங்களா சார்? நீ 8:45க்கு வருவேன்னு அந்த அப்பாவி தொண்டை நைட்டு 2 மணிக்கு ஒரு பொண்ணு 1.5 வயசு குழந்தையோட ரோட்ல படுத்திருக்கேங்குது, கரூர் ரோட்.